ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த பயண வழி உணவகம், அதாவது நீங்கள் மெட்ராஸ்லேருந்து சவுத் தமிழ்நாடு வருவீங்கள, டவுன் சவுத் தென்னிந்திய மாவட்டம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பஸ்ஸில் நீங்கள் தமிழ்நாடு அரசு பேருந்தில் பயணம் செய்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இடையில வந்து ஒரு கேன்டீனில் வந்து நிறுத்துவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பயண வழி உணவகம் வந்து பட்டியல் வந்து போக்குவரத்து துறை, தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஹெட்லைன்ஸ் நியூஸ் பாருங்கள். என்னென்னா, பயண வழி உணவக பட்டியல் வெளியிட்டது போக்குவரத்து துறை. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போக்குவரத்து துறையினுடைய இணையதளத்தில் அங்கீகரிக்கப்பட்ட பயண வழி உணவகங்கள் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்கேஸ் நம்ம வந்து மெட்ராஸ் போகும்போதோ இல்லை அங்கேருந்து இங்கே வரும்போதோ நிறைய கேன்டீனில் நிறுத்துகிறாங்க. இடையில வந்து லஞ்சுக்கு நிறைய இடத்துல வந்து பஸ் நிறுத்துகிறாங்க. ஸோ ஆனால் அந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து ரேட் வாங்கும்போது சாப்பிடும்போது ஒரு சில ரேட்லாம் ரொம்ப அதிகமாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அந்த கட்டாயமாக நம்ம வந்து பாத்ரூம் இல்லை யூரின் டாய்லெட்லாம் வெளியில் போகக்கூடாது, ஒரு மாதிரி அன்னோன் நபர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு அசௌகரியமான நிலையெல்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து துறை என்ன செஞ்சுருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இந்த பயண வழியில் ஒரு சில உணவகங்களை வந்து நாங்கள் அங்கீகரிச்சிருக்கோம், அந்த அங்கீகரிக்கப்பட்ட உணவகங்களில் தான் அந்த பஸ் வந்து நிறுத்துவாங்க இனிமேல் சொல்லிட்டு அந்த பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஒப்பந்தம் பெறும் உணவகங்களில் மட்டுமே அரசு பேருந்துகள் உணவு இடைவேளைக்காக நின்று செல்லும். அதாவது எங்கெங்கெல்லாம் அந்த தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து துறை கூட எங்கெங்கெல்லாம் எந்தெந்த அந்த பயண வழி உணவகம் வந்து அந்த கேன்டீன்ஸ் வந்து அங்கீகாரம், அதாவது ஒப்பந்தம் போட்டிருக்காங்களோ, கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்களோ, அந்த கேன்டீனில் மட்டும்தான் நம்ம பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ் வந்து நின்று போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் தங்கள் உணவகத்தில் நின்று செல்லும் அரசு பேருந்துகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப குறிப்பிட்ட தொகையை ஜிஎஸ்டியுடன் சேர்த்து போக்குவரத்து கழகத்துக்கு உணவகங்கள் வந்து செலுத்தி வருகின்றன. ஸோ அந்த மாதிரி கான்ட்ராக்ட் போட்டிருக்கிற அந்த கேன்டீன் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் அங்கே நின்று போகிற, அங்கே எவ்வளோ கவுண்ட்டில் வந்து பஸ்ஸு நின்று போகுதோ நிற்கிதோ அந்த பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அது எவ்வளோ அமௌண்ட்டு பஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி, சாரி எத்தனை பஸ் நின்று போகுதோ அதுக்கேற்ற மாதிரி கவர்மெண்ட்டோட அரசு போக்குவரத்து கழகத்துக்கு வந்து அவங்க ஜிஎஸ்டியோடு சேர்த்து பில் பே பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் ஒப்பந்தம் பெறாத உணவுகளில் அரசு பேருந்துகள் நிறுத்தப்படுவதாக பயணிகள் தரப்பில் வந்து தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதனால் வந்து அங்கீகரிக்கப்பட்ட உணவகங்களோட பட்டியலை வந்து வெளியிட இந்த கோரிக்கை எழுந்துள்ளது. ஸோ அப்போ இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஒரு சில அங்கீகரிக்கப்படாத பேருந்து நிலையங்கள்லேயும் வந்து தமிழ்நாடு அரசனுடைய பஸ் வந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு பயணிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் நம்ம தமிழ்நாடு அரசுடைய போக்குவரத்துறை வந்து ஒரு 52 அப்ரூவ்டு கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து ஒரு 52 அப்ரூவ்டு கேன்டீன்ஸ் வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதன்படி தான் வந்து ஸோ அந்த வெப்சைட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது www.arasubus.tn.gov.in அப்புறம் ஒரு /motel.php app PHP எனும் இணையதளத்தில் வந்து வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து இதை வந்து விசிட் பண்ண விரும்புகிறீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட் வந்து பாருங்கள், www.arasubus.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் வந்து லிஸ்ட் அவுட் பண்ண நிறைய கேன்டீன்ஸ் அவங்க என்னென்னலாம் அந்த கான்ட்ராக்ட் பேசிஸில் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை கூட லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்களோ அந்த கேன்டீன்ஸ்லாம் நீங்கள் வந்து அந்த லிஸ்ட்டில் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து வேறு எதுவுமே இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா அந்த பயணிகளுக்காக வந்து ரொம்ப ஃபெசிலிட்டிஸ் வந்து ஒரு சில இடத்துல கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது என்ன நியூஸ்னால், பயணிகள் வந்து அந்த பேசஞ்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க ஒரு சில அப்ரூவ்டான அன்அப்ரூவ்டு கேன்டீன்ஸில் வந்து இப்போ பஸ் வந்து நிற்கிறதாவும் அவங்க வந்து ஒரு சில ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டோட டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த லிஸ்ட்டை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதையும் ஒரு முக்கியமான தகவல் நினைக்கிறேன். மறுபடியும் மீண்டும் சந்திக்கலாம். பாய்.